ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Karpathuias நான் உங்கள் குபேந்திரன். குரூப் ஃபோர் ஜிகேக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காமல் இருக்கீங்களா? நம்ம நூறு நாள் நூறு ஜிகேல இருபத்தி ஏழு நாள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கத்தில் இந்த ஃபெப்ரவரி ஃபுல்லாக முடிய போகுது. நாளையோட ஃபெப்ரவரி முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ மார்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? So March, April, May, June இதெல்லாம் வந்து போனதே தெரியாது, அந்த அளவுக்கு வேகமாக போயிடும். இன்னும் வந்து ஒரு சீரியஸ்னஸே இல்லாமல் அசால்ட்டாக இருக்காதீங்க, கொஞ்சம் கவனிங்க. இன்னும் வெறும் நூற்றி முப்பது நாள் தான் இருக்குது. அந்த நூற்றி முப்பது நாளில் ஆக்சுவலாக இன்னும் சரியாக சொல்லணும்னா நூ நூற்றி முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறு நாள் தான் இருக்குது. ஸோ அது வந்து பத்தாது நமக்கு, ஓகேங்களா? ஏன்னா ரிவைஸ் பண்ணணும், அடுத்து அடுத்து வந்து நிறைய வந்து ஒர்க் இருக்குப்பா. இதெல்லாம் பண்ணாதான் நமக்கு வந்து ஜாப் கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? நமக்கு ஜாப் அப்படிங்கிறது வந்து சும்மா ஈஸியாக வந்து எதுவுமே கிடைக்காது, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்னும் கரெக்டாக நமக்கு வந்து என்ன டைம் இருக்குது அப்படின்னு கேட்டால் நூற்றி முப்பத்தி ஆறு நாள் இருக்குது. பத்தொம்போது வாரம் தான், பத்தொம்போது வாரம் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. புரியுதா உங்களுக்கு? இன்னும் கரெக்டாக எவ்வளோ சார் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு பத்தொம்போது வீக் தான். இந்த பத்தொம்போது வாரத்தில் நீங்கள் வந்து என்ன செய்ய போறீங்க யோசிங்க. வெறும் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸாக வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோமா? வெறும் கொஸ்டின் பிடிஎஃபா வந்து அடுக்கி வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களால் இந்த ஜிகேல நிறைய மார்க் எடுக்க முடியாது. நான் சொல்ற விளக்கத்தை நீங்க பார்க்கணும். ஒரு நாளைக்கு நீங்க குறைஞ்சது வந்து எத்தனை ரீல்ஸ் பார்ப்பீங்க, எத்தனை படங்கள் பார்ப்பீங்க, எத்தனை வீடியோஸ் டிவியில பார்த்துட்டு இருப்பீங்க. நான் வந்து எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சிலர் இப்படி பண்றீங்க. ரொம்ப டெடிகேட்டிவா ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கீங்க. ரொம்ப அவங்க எல்லாத்தையும் நான் தலை வணங்குறேன். சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். ஆனா வந்து ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. நான் வந்து நூறு நாள் நூறு பிடிஎஃப் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. அந்த நூறு பிடிஎஃப்பும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டா என்ன தெரியுமா ஆகும்? உங்க மொபைல்லையோ லேப்டாப்லயோ குறைஞ்சது வந்து ஒரு ஒரு அஞ்சு ஜிபி இல்லைன்னா ஆறு ஜிபி வரைக்கும் ஒரு இடத்த வந்து அடைச்சி வச்சுக்கும், அவ்வளவுதான். ஆனா அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணணும், உங்க மைண்டுக்குள்ள வைக்கணும், நீங்க வந்து உங்களுடைய பிரெயின்ல வந்து அதை வச்சு அனலைஸ் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சாதான் வந்து உங்களால வர்ற குரூப் ஃபோர்ல நிறைய மார்க் எடுக்க முடியும். நீங்க ரெண்டு மூணு டெஸ்ட் பேட்ச்ல கூட ஜாயின் பண்ணியிருக்கலாம், ஆனால் ரெண்டு மூணு டெஸ்ட் பேட்ச்ல கூட ஜாயின் பண்ணியிருக்கலாம். ஆனா எப்ப உங்களுக்கு வந்து அந்த நூத்தி எழுவது இரநூறு கொஸ்டினுக்கு நூத்தி எழுவதுக்கு மேல உங்களால எப்ப எடுக்க முடியும்னா ரெண்டு பேட்ச்லயுமே அதிக கவனம் செலுத்தணும். நீங்க என் நான் வந்து Karpathuias மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல வரல, எந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, எந்த அகாடமியையும் ஃபாலோ பண்ணுங்க, ஆனால் அதுல முழுசா கவனம் செலுத்தணும். இப்ப நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பத்தாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்கீங்கன்னா பத்தாயிரம் பேரும் முழு கவனம் செலுத்தினாதான் ஒரு ஜாப் கிடைக்கும். பத்தாயிரம் பேருக்கும் கிடைக்க போறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்டுக்காவது நம்ம ஜாப் வாங்கி தரணும்னு இருக்கிறோம். அந்த ஆயிரம் பேர்ல நீங்க ஒருத்தரா இருக்கணும்னா கண்டினியூவா வாங்க.
ஓகே, ஸோ இந்த hundred days hundred G K program வந்து கண்டினியூவா இருக்கும், கவலைப்படாதீங்க. நூறு நாள் நான் சொன்ன மாதிரி மே மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன். அந்த மே பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு கொஸ்டின் பிடிஎஃப் கிடைக்கும். ஆன்சருக்கு நீங்க வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஃபார்மேட் மாற போறது கிடையாது. ஆனால் சிலர் மீண்டும் மீண்டும் ஆன்சர் வேணும் ஆன்சர் வேணும்னு கேட்குறீங்க. ஸோ ஆன்சர் பிடிஎஃபாக வேணும்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஆன்சர் பிடிஎஃபாக கொடுக்கணும்னா, ஏன்னா நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம் நிறைய, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்கிறாங்க. ஆன்சர் பிடிஎஃப் வந்து கொடுக்கணும்னா இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. எனக்கு வந்து என் பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு கொஸ்டின் கொடுத்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ பாருங்கன்னு சொல்றது என்ன காரணம்னு கேட்டால், நான் வந்து வெறும் கொஸ்டின் மட்டும் வாசிச்சு விட மாட்டேன். ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லுவேன் நடுவில், ஒரு இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிகேலேயே வந்து வேற விஷயத்த சேர்த்து சொல்லுவேன். ஸோ அப்போ அதெல்லாம் நீங்கள் மைண்டுக்குள்ளே ஏற்றுவீங்க. ஸோ அதில் நான் இப்போ சொல்றதுல, அதாவது எழுத்து வடிவத்தில் உங்களுக்கு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, கொஸ்டின் பிடிஎஃப் வாங்கியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதை தாண்டி நான் சொல்றதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்தா கூட நீங்க எத்தனை ரேங்க் எத்தனை பேரை கடந்து போவீங்க ரேங்க்ல, யோசிச்சு பாருங்க. ஒரே ஒரு நான் சொன்னதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் வீடியோ போடுவேன். எக்ஸாம் எல்லாம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம்ப்பா நம்ம இதுல இருந்து இத்தனை கொஸ்டின்ஸ் வந்திருக்குப்பா, இத்தனை வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்குப்பா, நேரடி கேள்விகள் இத்தனை, மறைமுக கேள்விகள் இத்தனை அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் ஜிகேக்கு மட்டும். ஆனா அது பெருமை இல்ல. என் பேட்சுக்கு வந்தவங்க ஃப்ரீ பேட்ச் தான். இந்த இலவச பேட்சுக்கு வந்த மாணவர்கள் எத்தனை பேர் கிளியர் பண்ணீங்க, ஜாப் வாங்குனீங்க, கவுன்சிலிங் போக போறீங்க, அதுதான் என்னுடைய உண்மையான வெற்றி. என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது அடையாளம் வேணும். ஸோ அதுக்காக கண்டினியூவா நீங்க வரணும். நீங்க வர்றதுல வந்து கொஞ்சம் தயக்கம் காமிக்கிறீங்க. ஆனா நான் ஓப்பனா சொல்லவா, தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை உங்களுடைய மொபைல் போன்ல, அலைபேசியில வந்து பாத்தீங்கன்னா கீழ இருந்து மேல அப்படி ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எத்தனை ரீல்ஸ் பாக்குறீங்க? ஆஹ் ஒரு நாளைக்கு இப்போ கண்ணை திறந்து இப்படி ஒரு ரீல்ஸ் பார்க்கணும்னு உள்ளக்குள்ள போயிருப்பீங்க, புசுக்குன்னு அரை மணி நேரம் ஆயிருக்கும்ப்பா. ஒரு பதினஞ்சு பதினஞ்சு மணிக்கணும், ஒரு முப்பதுவாவது நீங்க பார்த்துருப்பீங்க அரை மணி நேரத்துல, முப்பது அதை தாண்டி இருக்கும். சரு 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 சருன்னு அப்படியே நீங்க வந்து ஏதோ சீட்டு கட்டா தள்ளி விடுற மாதிரி மேல தள்ளி விட்டுட்டே இருப்பீங்க. அது அடிக்ஷன். அதுக்கு நீங்க லாங் வீடியோ பாருங்க. ஓகே, ரீல்ஸ் ஷார்ட்ஸ் இதெல்லாம் அடிக்ஷன். அதனால அது பண்ண வேண்டாம். லாங் வீடியோ பாருங்க. ஒரு விஷயத்த முழுசா கத்துக்கோங்கப்பா. முழுசா கத்துக்காம இருந்தீங்கன்னா ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். உங்ககிட்டயே நான் ஒண்ணு கேட்கிறேன். நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போயிருக்கீங்க, நீங்க ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறீங்க, சார் இந்த மாதிரி ஓபிசி சர்டிபிகேட் வேணும், இல்லை இந்த மாதிரி வாரிசு சான்றிதழ் வேணும், ஆஹ் இப்படி வந்து பிறப்பு சான்றிதழ் வேணும்னு சொல் சொல்லி கொடுக்குறீங்க. அவர் வந்து பாதி மட்டும் ஃபில் பண்ணிட்டு மீதி ஃபில் பண்ணாம ஒரு சர்டிபிகேட் உங்ககிட்ட கொடுத்தா அது செல்லுபடி ஆகுமா என்ன? உங்களுக்கு அந்த சர்டிபிகேட் வாங்கிட்டு போனா என்ன தோணும்? என்னடா இப்படி வேலை பார்த்துருக்காரு, இவருக்கெல்லாம் யாருடா வேலை வாங்கி கொடுத்தா அப்படி தோணுமா இல்லையா? அதே மாதிரிதான் சரியா படிக்காம ஹாஃப் பேக்கடா இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். புரியுதா? அதற்கான விளைவுகளும் பார்க்கத்தான் செய்யும். கசப்பா இருந்தாலும் அதான்ப்பா உண்மை. நான் வந்து சும்மா ஏதோ உங்களுடைய பிரதர் மாதிரி பேசுறேன், உரிமையோட பேசுறேன். ஓகேங்களா? ஸோ ஒரு ஒரு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன் இருந்தா எப்படி கேர் பண்ணி பேசுவோம், அந்த மாதிரி தான் பேசுறேன். தயவு செய்து நீங்க குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க எழுவத்தஞ்சுக்கு ஒரு அறுபத்தஞ்சு எடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் சொல்றது மட்டும் நீங்க படிச்சு, நான் கொடுக்குற கொஸ்டின்ஸை மட்டும் படிச்சுட்டு வாங்க. அங்க வந்து எக்ஸாம் ஹால்ல ஸ்டேட்மெண்டா கேட்டாலும் சரி, மேட்ச் the ஃபாலோயிங்ல கேட்டாலும் சரி, எந்த டைப்ல கேட்டாலும் நம்ம கொடுக்குற அந்த கொஸ்டின்ல இருந்து ஆல்மோஸ்ட் வந்துடும். ஏன்னா புக்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நாங்க கொஸ்டினா எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்க நீங்க நம்ப மாட்டீங்கப்பா, இங்க உண்மையிலேயே உசுரை கொடுத்து கொஸ்டின் எடுக்கிறாங்கப்பா. உண்மையிலே நான் நான் அதெல்லாம் வீடியோ போட்டேன்னா எனக்கே ஒரு மாதிரியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது என்னடா, ஏன்னா ஒரு ஒரு பிரெக்னன்ட் லேடி வந்து கொஸ்டின் எடுக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒருத்தவங்க ரெண்டு குழந்தையோட கொஸ்டின் எடுக்கிறாங்க. ஸோ இந்த அளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. அதெல்லாமா வீடியோ போடணும்? அதெல்லாம் வீடியோ போட்டால் ஏதோ சிம்பத்தி மாதிரி இருக்கும் கண்ணா, அது வேண்டாம். ஓகேங்களா? அவங்கள நான் வந்து அவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது விஷயம் கிடையாது. எதுக்காக கஷ்டப்படுறாங்க? நாளைய தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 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 என்ன சொல்ல, இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து இவ்வளோ விஷயங்கள் கொடுத்து நீங்க யூட்டிலைஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா தான் அதுதான் வந்து வேதனை. நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அத்தனை அவங்க கஷ்டம் எல்லாம் எப்ப தெரியுமா போகும்? நாங்க கொஸ்டின் எடுத்தோம்ப்பா, ஒரு நூறு நாள் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஐம்பது கேள்விகள் எடுத்தோம், அறுபது கேள்வி எடுத்தோம், நூத்தி பத்து கேள்வி, நூத்தி இருபத்தி ஏழு கேள்வி எடுத்தோம் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு அவங்க சொல்லும் போது அந்த கஷ்டம் எப்ப தெரியுமா போகும்? குரூப் ஃபோர்ல ஒரு ஒரு ஆயிரம் பேர் ஆவது Karpathuiasங்கிற யூடியூப் சேனல் பார்த்து கிளியர் பண்ணியிருக்காங்க. அப்பதான் அந்த வேதனை போகும். புரிஞ்சுக்கோங்க. நீங்க கிளியர் பண்ணா எங்களுக்கு சந்தோஷம். என்ன சார் அப்படின்னு கேட்டா, ஆமாப்பா நீங்க கிளியர் பண்ணா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அதை விட பயங்கரமான சந்தோஷம் இருக்கும். என்ன சார் உண்மையா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா, உண்மைதான்ப்பா. அது வந்து இப்ப நீங்க கிளியர் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி நாங்க விளம்பரப்படுத்துறதுனால அடுத்து பல லட்சத்தை சம்பாதிக்கலாம் போறது இல்லை. உண்மையிலே நான் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன், உண்மையில அவ்வளவு எல்லாம் வராது. ஆனா ஒரு மன திருப்தி, டெடிகேஷன், ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும்ல, அதுக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் ஈடாகாது கண்ணா. உங்களுக்கு தெரியல, நிறைய பேர் வந்து அசால்ட்டா இருக்கீங்க. கொஞ்சம் கவனம் வைங்கப்பா. இன்னும் நூத்தி முப்பத்தி ஆறு நாள் தான் இருக்கு, யோசிச்சுக்கோங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிளியர் ஆகணும். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஜூலை பதிமூணுல எக்ஸாம்ல கிளியர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாங்க. இன்னைக்கு லைவ் ஏழு மணிக்கு, டெய்லி ஏழு மணிக்கு நான் லைவ் கொடுக்குறேன்னா வாங்க. சம்டைம்ஸ் எட்டு மணி அப்படின்னு போகும். ஆனா டெய்லி லைவ் வருது இல்ல உங்களுக்கு? என்னைக்காவது மிஸ் ஆயிருக்கா? ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு சின்ன விஷயத்துக்காக, அதுவும் வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன்னால மாறிச்சு. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து லைவ் கொடுக்குறேன்ல, நீங்க தொடர்ந்து வாங்க. இன்னைக்கு லைவ்ல எத்தனை பேர் வந்து கவனிக்கிறீங்கன்னு பார்ப்போம். வாழ்த்துக்கள்.